காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி எண்பத்தி மூன்று வாஸ்தவமான சீர்திருத்தம் இத்தனை வயசுக்கு கீழே பண்ணக்கூடாது என்று அதமபக்ஷ வரம்பு வைத்த சட்டத்திலே இத்தனை வயசுக்கு மேலே போகக்கூடாது என்று சீலிங் அதாவது உச்ச வரம்பும் வைத்திருக்கக்கூடாதா என்று நினைக்கும்படியாக இருக்கிறது இப்போது இருபத்தி ஐந்து வயது முப்பது வயசு என்று பெண்கள் கல்யாணமாகாமல் இருப்பதற்கு சட்டத்தை குறை சொல்வது துளி கூட நியாயமே இல்லை நம்முடைய அசுரத்தை தான் இன்றைய கோளாறுகளுக்கெல்லாம் காரணம் பூணூல் போடுவதற்கு சாரதா சட்டம் இல்லையே ஏன் முப்பது வயசுக்கு கல்யாணத்தோடு சேர்த்து பூணூல் போடுகிறோம் சாஸ்திர விஷயத்தில் நமக்கு அத்தனை அலட்சியம் இந்த பொதுவான அசுரத்தையோடு கல்யாணம் பூணூல் முதலான காரியங்களை பெரிய தடபுடல் உற்சவமாக செய்வதற்கு பணம் தயார் பண்ணிக்கொள்வது எல்லாவற்றிலும் பெரிய தீமையாக கல்யாணம் என்றால் ஒரு ஆயுசுக்கால சேமிப்பும் போதாத அளவுக்கு வரதட்சிணைக்காகவும் சீர்செனத்திகளுக்காகவும் செலவழிக்க வேண்டியிருப்பது ஆகியனவும் சேர்ந்து சாஸ்திரோக்தமான காலக்கெடுவின்படி இந்த சம்ஸ்காரங்களை பண்ணுவதற்கே இல்லை என்ற ஸ்திதிக்கு கொண்டுவிட்டிருக்கிறது வேத சாஸ்திரங்களில் இவற்றுக்கு பண சம்பந்தமே கூறப்படவில்லை இது நாம பண்ணிக்கொண்ட அனர்த்தம் நான் மேலே சொன்ன எட்டு கல்யாணங்களில் எதிலுமே பெண்ணையும் கொடுத்து பணமும் கொடுப்பதாக இல்லை ஆசுர விவாகத்தில் கூட பெண் வீட்டுக்காரர்களுக்கு தான் பணம் கொடுத்து பதிலுக்கு பெண் வாங்கிக் கொள்கிறான் அந்த வியாபாரமே அசுரத்தனம் என்றால் பெண்ணையும் கொடுத்து பணத்தையும் கொடு என்று கேட்பது நம் தர்ம சாஸ்திரக்காரர்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத ஒன்றேதான் கன்னியா சுல்கம் என்பதாக பெண்ணுக்கு கொடுப்பதையாவது கொஞ்சம் சாஸ்திரத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறதே தவிர வெள்ளை வீட்டாருக்கு வரதட்சணை கொடுப்பதற்கு அதில் ஆதாரமே இல்லை நிஜமான கல்யாண சீர்திருத்தம் வரதட்சிணை ஒழிப்பு தான் அதை பண்ணாமல் வயசு விஷயத்துக்கு சீர்திருத்தம் கொண்டு வந்ததில் நம்முடைய குடும்ப சமூக வாழ்க்கை முறையே புரண்டு விட்டிருக்கிறது பெண்கள் உத்தியோகத்துக்கு போவதைத்தான் சொல்கிறேன் வரதட்சிணைக்கும் சீருக்கும் ஆடம்பர கல்யாணத்துக்கும் வேண்டிய அளவு பணம் சேர்க்க முடியாத போது சாரதா சட்டம் ரொம்ப அனுகூலமாக வந்து கல்யாணத்துக்கு அவசரமில்லாமல் அவகாசம் தந்தது